கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. ஒரு yoothan வாரான். எப்படி வாரான் என்றால், கையில ஒரு இறந்த உக்கிப்போன ஒரு முள்ளு துண்டை எடுத்துட்டு வாரான். வந்து ரசூலுல்லாவுக்கு முன்னால இறந்த உக்கிப்போன முள்ளு துண்டை எடுத்து அப்படியே கசக்குறான். முள்ளு துண்டு இறந்து போனா சாம்பலாயிடும், கசக்கிற போது அதை கசக்கிட்டு ரசூலுல்லாட்ட கேட்கிறான், அல்லாஹு தாலா இந்த இறந்து போன உக்கிப்போன முள்ளு துண்டிலிருந்து அல்லாஹு தாலா மீண்டும் எழுப்புவானா அப்படின்னு கேட்கிறான். அப்போது அந்த மனுஷன் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறான். அப்போது அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹியை இறக்கிறான். என்ன தெரியுமா? அவலம் எரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுதுஃபத்தின், மனிதன் பார்க்கவில்லையா அவனை இந்திரிய துளியிலிருந்து நாம் படைத்ததை மனிதன் பார்க்கவில்லையா? ஃபைதாஹுவ ஹசீமும் முபீன், அவன் மிக தெளிவாக அவன் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறான். மிக தெளிவாக அவன் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறான். வதரப லனா மஸலன் வனசிய ஹல்கா, அவன் எங்களுக்கு உதாரணம் இட்டு முள்ளு துண்டை எடுத்து எங்களுக்கு உதாரணம் காட்டி அவன் படைக்கப்பட்டதை மறந்துவிட்டு எங்களிடத்தில் அவன் கேட்கிறான், மை யுஹில் இதாம வஹிய ரமீம், உக்கிப்போன இந்த முள்ளு துண்டை யார் உயிர்ப்பிப்பார் என்று உதாரணம் சொல்லி எங்களிடத்தில் கேட்கிறான். குல், நபியே சொல்லுங்கள், யுஹீஹல்லதி அன்ஷாஹா அவ்வல மர்ரா, உங்களை இந்த முள்ளு துண்டை படைப்பதற்கு முன்னர் உங்களை யார் படைத்தாரோ அவனே இந்த இறந்து போன முள்ளு துண்டிலிருந்து மீண்டும் ஆரம்பமாக உங்களை எழுப்புவான் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்ற செய்தியை சூரத்துல் யாசின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்ப